மீனா முத்துவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே மாலையெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, என்ன மீனா இது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, அந்த செயினை நீங்கள் என் கழுத்தில் போடணுன்னு ஆசைப்படுறேன், அதனால இந்த இடத்துல நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு முத்து. அவங்க அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால தான் மாப்பிள்ளை அவள் ஃபோன் பண்ணி சொன்னால் நாங்கள் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சந்தோஷமாக சிரிக்கிறாரு. அப்போ அந்த ஐயர் கேட்குறாரு, இதுக்கு முன்னாடி நீங்கள் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அப்போ எங்களுக்கு ஏதோ பண்ணணும் அதனால் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஆனால் இப்போ எங்களுக்கு மனப்பூர்வமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரிம்மா நான் போய் தாலி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் போயிட்டு தாலியெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. இந்தா முத்து கட்டு அப்படின்னு கொடுக்குறாரு. அத்தை நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நானா, நான் வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. பரவாயில்ல அத்தை, நல்ல மனசு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதே மாதிரி மீனாவோட அம்மா தாலி எடுத்து கொடுக்குறாங்க. முத்து கழுத்தில் கட்டுறாரு. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரி நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அவங்க அம்மா. ஆசீர்வாதம் பண்ணோடனே வீட்டுக்கு வராங்க. இரு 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 மீனா, நீ உள்ளே போயிடாத அப்படின்னு சொல்கிறாரு முத்து. ஏன் என்னங்க? இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம பிடிக்காம கல்யாணம் பண்ணோம், இப்போ ரொம்ப சந்தோஷமாக பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்கோம், இன்னைக்கு தான் நமக்கு கல்யாண நாள் சரியா, அந்த மாதிரி பொண்ணு மாதிரி வா பார்க்கலாம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. வெளியவே நிற்கிறாரு. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அண்ணாமலை ஓடி வர்றாரு. என்னடா மாலை கழுத்துமா வந்திருக்க? ஆமாப்பா, நாங்கள் கோயிலில் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், மீனா சொன்னா இல்லை, நான் அப்புறமா தாலி கட்டிக்கிறேன்னு சொன்னா இல்லப்பா அதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதை கேட்டோன்னே அண்ணாமலை பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. சரி சரி சரி, நீங்கள் உள்ளே வந்துடாதீங்க, அங்கேயே நில்லுங்க, ஆரத்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. ஆரத்தி எடுக்கணுமா சொல்லிட்டு நீ போய் ஆரத்தி எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. ஐயோ அந்த ரெட் கலர் வர என்ன பண்ணணும், மிளகாத்தூள் போடணுமா என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயா போறாங்க. போயிட்டு ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. இந்தாம்மா ரோகிணி நீ எடு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை நான் எடுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. விஜயாவே போயிட்டு முத்து மீனா ரெண்டு பேருக்குமே ஆரத்தி எடுக்கிறாங்க. அவங்க மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி கோவமா வருது. இருந்தாலும் ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுறாங்க. ஆமா அப்படியே புது பொண்ணு புது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அதான் ஒரு வாட்டி கல்யாணம் ஆயிடுச்சுல, எத்தனை வாட்டி போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அம்மா அது எனக்கு பிடிக்காம நடந்த கல்யாணம், இது எனக்கு பிடிச்ச கல்யாணம், இப்போ நான் மனப்பூர்வமாக தாலி கட்டியிருக்கேன், இந்த நாள் தான் எனக்கு கல்யாண நாள், இனிமே இந்த நாளை தான் நான் கல்யாண நாளாக கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேர் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. சரி அப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. சாமி ரூம்ல போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வராங்க. அதே மாதிரி அண்ணாமலை சொல்றாரு, இங்க பாரு விஜயா ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நின்று ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சரி வா மீனா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. மனோஜ் ரோகிணி கிட்ட சொல்றாரு, ரொம்ப ஓவரா தான் பண்றான் அவன், எப்ப பார்த்தாலும் என்னையே வம்பு கிழக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆமாடா அவனுக்கு வேற வேலையே இல்லை. ஆமாமா ரோகிணி நீ கேட்டியா, உங்க மாமா கிட்ட கேட்க சொன்ன கேட்டியா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, இவங்க எது பண்ணாலும் என்கிட்ட தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஆ கேட்டேன் அத்தை கேட்டேன், பணம்லாம் கேட்டேன் எங்கள் மாமா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ஏ சூப்பர்டா, எல்லாமே கேட்டிருக்காளாம், உனக்கு எல்லாமே கிடைச்சிரும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க.
சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயா போகிறாங்க. அப்படியே சமையல் ரூமுக்கு போயிட்டு மீனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன சீக்கிரம் சம, அப்படியே புது பொண்ணுன்ற ஞாபகமாவே இருப்பியா, என்ன வெறுப்பேத்தணுன்றதுக்காக தானே நீ போயிட்டு முத்துவை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, முன்னாடி பிடிக்காம எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, இப்போ எங்களுக்கு பிடிச்சி கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அப்படியே வெளியே போறாங்க. எல்லாருமே ஷெட்ல இருக்காங்க. அப்போ சிட்டி போறாரு. இல்லை இது எங்க மாமாவோட ஷெட்டு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தம்பி சொல்லிட்டு வெளியவே நின்றுட்டு இருக்காரு. சிட்டி மட்டும் உள்ள போயிட்டு எங்க பணம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாரும் அந்த பணத்தை கொடுக்குறாங்க. அப்ப சொல்றாரு, என்ன பணம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கேட்டுக்கோங்க, பணம் விஷயத்துல எனக்கு கரெக்டா வரணும். போன வாட்டியே கம்மியா கொடுத்தீங்க, ஏதோ மீனாவோட தம்பி சொன்னான்றதுனால தான் கம்மியா வாங்கினேன். ஆனா இனிமே நான் விட மாட்டேன், கரெக்டான டைமுக்கு என் பணம் வரணும், வரல செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ முத்துவோட ஃப்ரெண்டு சொல்றாரு, சரிடா கொஞ்சம் தானே பணம் கம்மியாக கொடுத்தோம், நாளைக்குள்ள நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. மீனாவோட அம்மாவும் அவங்க தங்கச்சி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு போறாங்க. எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, பிடிக்காதவனை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி கஷ்டப்படுவாளோ என் பொண்ணுன்னு நான் நினைச்சேன். கடைசியில நான் பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்க மாட்டாரு மீனாக்கு. ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, கண்டிப்பா இன்னும் கூட அவர் சரியாயிடுவாரு, என் பொண்ணு நல்லா இருப்பான்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவங்க தங்கச்சிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு போறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே கிச்சனில் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இவ சிரிச்சுக்கிட்டே இருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல இருக்கு. ஐயோ கடவுளே, நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, எப்போ பார்த்தாலும் இவளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் புலம்பிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறாரு அண்ணாமலை. என்ன விஜயா ஏன் தானா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் தானா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. ஐயோ ஏன் விஜயா இப்படி இருக்க?